வீரப்பனாரின் சின்னம் மைக் சின்னம். வீரப்பனாரின் மகன் உங்களை நாடி, உங்களை தேடி, உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். வாக்குகளை கேட்டு, மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
முனியப்பன் கோயில் கம்பெனி பார்த்துருக்கீங்களா? அதான் வந்து இப்போ கூடி பார்த்து
கொஞ்சம் இந்த பக்கம்
நம்ம முனியப்பன் கோயில் நம்ம தான் ஃபஸ்ட்டு பூஜை நடக்கும். போட போதும். நம்ம 10 வருஷமா வச்சுருந்தோம். நம்ம வந்து இதே ஊர் தான்.
நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க, சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும்.
நீ எடுத்துக்கோங்க.
ஐயா, உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு வேணும். மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சி வரிசை எண் 10 மைக்கு சின்னம்.
பட்டுவாங்க பட்டுவாங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
நம்ம நீங்கள் தான் வரணும். நீங்கள் பட்டு வைக்கணும்.
அன்புறவுகள் நேரம் குறைவாக இருக்கிறது. விரைவாக வந்தால் அடுத்த ஊரை பார்க்க போகலாம்.
இரு இரு.
அடுத்த முறை வரும்போது வெற்றியோட வருவேன்னு வேண்டிக்கோங்க.
காளியம்மா முனியப்பா உங்களுக்கு காளியம்மா.
மீண்டும் வெற்றியோட வரணும்னு வேண்டிக்கோங்க.
வாங்க வாங்க.
ஐயா ஐயாவை பார்த்து கூப்பிட்டு போங்கப்பா.
எல்லாம் சேர்ந்த மாதிரி எடுத்துக்கோங்கடா, டைம் ஆகுது.
எல்லாம் வண்டி எடுங்க, எல்லாம் வண்டி எடுங்கப்பா. ஏ அங்க எடுத்துக்கலாம் தம்பி. ஏ தம்பி மேடுக்கு மல்ல எடுத்துக்கலாம். சொல்லுங்க, டைம் ஆச்சு ரோட்ல நான். அண்ணா ஓகேண்ணா.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வாடா, இப்படி வாடா, கொஞ்சம் இப்படி வாடா, கொஞ்சம் இப்படி வாடா, கொஞ்சம் இப்படி வா, கொஞ்சம் இப்படி வா.
ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இப்படியா தம்பி, இப்படி கொஞ்சம் இப்படி
ஏய் குரூப்பா நில்லு, கொஞ்சம் தள்ளி நில்றா.
கொஞ்சம் இப்படி இப்படி வந்துருங்க. மேலே இருந்து எடுப்பா போட்டோ, மேலே இருந்து போட்டோ எடுங்க.
என் மூஞ்சி தெரிய மாட்டேங்குது
முருகேசன் வர வாப்பா.
தம்பி, கொஞ்சம் லைட்டா கொஞ்சம்
நவரா.
போதும். இல்ல இல்ல, அவங்கள பசங்களை மட்டும் தான் போட்டு.
நான் நிக்கிறேன் பா, கொஞ்சம் பா, நீங்களே சேர்ந்து.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
அது மாதிரிலாம் பண்ண முடியாது. என்ன 2 3 அக்கா ஏறிக்கப்பா.
சூப்பர். அதே மாதிரி.
ஏ அப்படியே அப்படியே போயிடலாம், மேடமல்லி போயிடலாம் வாங்க. அண்ணா அவங்க எல்லாம் வராங்க வாங்க. ஏ அப்படியே அப்படியே மேடமல்லி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுப்பா.
சீமானின் சின்னம் மைக் சின்னம், சந்தன வீரப்பனாரின் சின்னம் மைக் சின்னம், சீமானின் சின்னம் மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம், வீரப்பனாரின் சின்னம் மைக் சின்னம், சந்தன வீரப்பனாரின் சின்னம் மைக் சின்னம். மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். வருங்கால தலைமுறைகளுக்கு வாழ இருக்கும்.